Welcome to Shathwik amulya. நான் மகாலட்சுமி. இன்றைக்கி நாம் மிளகு சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து சோம்பு பொரிஞ்சதும் அது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா சுருண்டு வதங்கி வர்ற நேரத்தில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கலாம். நல்லா சுருண்டு பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது இது கூடவே அரை கிலோ சிக்கன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் அந்த சிக்கனோடு சேர்ந்து வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம வதக்கிறச்சவே வெங்காயத்து கூட உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா இப்படி நீர் விட்டு நல்லா வெந்து வந்துடும். இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு மூணு ஸ்பூன் மிளகுத்தூள் சரியாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்து பரிமாறலாம். சூப்பராக மிளகு சிக்கன் ரெடி ஆகிட்டுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.